Hello friends, இது பாருங்கள், இது நாகூர் தர்காவுடைய அலங்கார வாசல்னு சொல்கிறது. இந்த இடம் எப்போவுமே இரவும் பகலும் மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஏழைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அதுவும் ஏழைகள்னா ரொம்ப சுதந்திரமாக இருப்பாங்க இங்கே. மற்ற கோயில்களில் ச வேறு வேறு இடங்கள்லாம் வேறு இறைத்தலங்கள்லாம் உங்களுக்கு ஒரு ஓரமாக அப்படி தான் இருப்பாங்க. இங்கே இருக்கிற நம்மளுக்கு இடம் கூட விடுவாங்களாங்கிறது சந்தேகம். அது மாதிரி தான் இருக்கும். ஃப்ரீயாக இருப்பாங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க. வந்து ரொம்ப சுயமரியாதையோடு இருப்பாங்க இந்த மாதிரி. அதுவும் அங்கே இருக்கிற ஏழைகள்லாம் எந்த மாவட்டம், எந்த மாநிலம், எந்த லாங்குவேஜு எதுவுமே தெரியாது. எல்லாருமே நல்லா ஒரு படித்த படிக்காத நல்ல குடும்பத்தில் எல்லாருமே கையேந்துவாங்க. இது மாதிரி கொடுக்குறவங்களும் யாருன்னு தெரியாது. எப்பவும் கலகலப்பாக இருக்கக்கூடிய இடம். இப்போ கூட அங்கே தர்மம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் மனுஷரோட முகத்தை பிடிக்கக்கூடாதுங்கிறதுனால நான் மேலாக்க தூரமாக இருந்து பிடிச்சேன். இது ஒரு அற்புதமான இடம், மன நிம்மதியை கொடுக்கும். இது பாருங்கள், இது உள்ளே வந்த வாட்டி யூசுஃப் தாதா அப்படிங்கிறவங்க நாகூர் ஆண்டவருடைய மகனார், தவத்தில் பிறந்தவங்க. நாகூர் ஆண்டவர்களுக்கு கல்யாணமாக இருந்தாலும் அவங்க ஒரு ஊராக பயான் செய்ய போனப்போ அங்கே குழந்தை இல்லாதவர்களுக்கு வெத்தலை தாம் வெத்தலை மூலியமாக ரெண்டு இந்த இந்த ரெண்டு வெத்தலையை கொடுத்ததுல அந்த மனைவி சாப்பிட்டதோட அவர்களை கருத்தரிச்சாக. இந்த குழந்தை தான் ஆறு வயசுக்கு பிறகு நாகூர் ஆண்டவர்கிட்ட வந்தவங்க. இவங்களுக்கு கல்யாணமாகி எட்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இங்கே ரொம்ப ஒரு கராமத்துள்ள இடம். இதுவும் மன நிம்மதிக்காக வேண்டி வரக்கூடிய இடம். உங்களுக்கு நான் காட்டணும்னு ஆசைப்பட்டேன். யாருக்கு கவலை இருந்தாலும் சரி, எந்த ஜாதி எந்த மதம்னு இல்லை, இந்த இடத்துல எல்லாருமே வரலாம், எல்லாருமே இருக்கலாம். இரவும் பகலும் திறந்திருக்கும். Thank you friends.